பெண்கள் வந்து என்ன இப்போ பரிகாரம் பண்ணால் பணம் வசி ஆகுன்றது எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் பணம் இல்லைனாவே எதுவுமே இல்லை. அப்படியேப்பட்ட பணத்தை நம்ம ஈஸியாக வரக்கூடிய விஷயம் தாந்திரிக பரிகாரங்கள் மூலியமா. ஆனால் இதே மாந்திரிகத்தில் இந்த கருமஞ்சளை வச்சு பணம் வர வைக்கலாம். இந்த பணம் வர வைக்கக்கூடிய ஈஸியான வழி இதில் இருக்குது. இந்த கருமஞ்சள்ன்றது வந்து பார்த்தா அர்த்தாவே வந்து பார்த்தோன்னா சென்டரில் பார்த்தா நீல கலர் இருக்கும். நீல கலருன்னா என்ன அர்த்தம்? இப்போ நான் போட்டு இருக்கிற சட்டை கூட பாருங்க, நீல தான் போட்டுருப்போம். காரணம் என்னன்னா நீலத்தை கண்டா வசித்தன்மை அதிகரிக்கும். போகிற தொழில் செய்கிறது வந்து பார்த்தோன்னா அங்கே அப்படியே நல்ல எந்த பொருள் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்க, அந்த மைய வச்சுன்னு போனாங்கன்னா அடுத்து இன்னொரு பொருள் கேட்பான். இப்போ ஒரு ஜவுளி கடையில் போயிட்டு ஒரு துணி எடுக்கும்போது இன்னொரு துணி எடுப்பான். இல்லை ஒரு நகை கடையில் போயிட்டு ஒரு நகை எடுக்கும்போது இன்னொரு நகை வாங்குவாங்க. இது வந்து ஒரு 9 கலங்கு எடுத்துங்க. 9 கலங்கை எடுத்து நீங்கள் வந்து ஒரு மண் சட்டி வாங்கிக்கிங்க. அந்த மண் சட்டியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மண் சட்டி 9 9 போடலாம், இல்லை 3 போடலாம், 5 போடலாம். இதை யார் ஒருத்தர் வந்து தினமும் நெத்தியில் வச்சுன்னு போகிறாங்களோ கண்டிப்பாக பணம் வசியாகும், தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையும். இந்த பணம் வந்து அவ்வளோ ஒரு விஷயம் இருக்கும். பணம் பணத்தோடு செய்யும்.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாந்திரிக குரு கே வேலுசாமி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
அதாவது நீங்க வந்து மயில வந்து என்னென்ன பொருள் பயன்படுத்துவாங்கன்னு எங்களுக்காக சொன்னீங்க. அது எங்களுக்காக வந்து நேர்ல காட்ட முடியுமா? அதுக்கப்புறம் இன்னொன்னு என்ன கேட்கணும்னா, பண அவசியத்துக்கு வந்து எதனா இந்த மாதிரி மூலிகைகள் இருக்கு அப்படிங்கிறதும் வந்து எங்களுக்காக காட்டுறீங்களா? ம்.
இருக்குதும்மா, காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தோன்னா மக்கள் வந்து பார்த்தோன்னா நிறைய வீட்டுங்களில் வந்து பெண்கள் வந்து என்ன இப்போ பரிகாரம் பண்ணால் பணம் வசி ஆகுன்றது எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா இந்த உலகத்தில் பணம் இல்லைனாவே எதுவுமே இல்லை. அப்படியேப்பட்ட பணத்தை நம்ம ஈஸியாக வரக்கூடிய விஷயம் தாந்திரிக பரிகாரங்கள் மூலியமா நம்ம நிறைய பரிகாரம் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான பரிகாரம் தான் இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம். இது வந்து பார்த்தோன்னா முழுக்க முழுக்க ஈஸியான விஷயம் தான். இது வந்து இது பேர் வந்து பார்த்தோன்னா கருமஞ்சள். இது வந்து பார்த்தோன்னா இதுக்கு முன்ன வந்து பார்த்தோன்னா இந்த கருமஞ்சள் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்ன இது வந்து லட்சக்கணக்கு சேல்ஸ் பண்ணாங்க. 50,000, 1 லட்சம். அப்போல்லாம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது இது. ஆனால் அது வந்து அது வரும் இது வரும்னாங்க. ஆனால் மருந்துக்கு நிறைய யூஸ் ஆகும். ஆனால் இதே மாந்திரிகத்தில் இந்த கருமஞ்சளை வச்சு பணம் வர வைக்கலாம். இந்த பணம் வர வைக்கக்கூடிய ஈஸியான வழி இதில் இருக்குது. இந்த கருமஞ்சளை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ நீங்கள் போயிட்டு எங்கன்னா இந்த நர்சரியில் கேட்கலாம். நர்சரியில் கேட்டிங்கன்னா இந்த மாதிரி செடி கிடைக்கும். இந்த செடி நீங்கள் வாங்கின்னு வந்து கூட பண்ணிக்கலாம். இல்லை கலங்கு கூட நிறைய இடத்துல விற்கிறாங்க. வாங்கின்னு வந்து நீங்கள் மணல் எருவும் கலந்து போட்டு வச்சிங்கன்னா இது வந்துடும். இதில் நிறைய வரும். இதில் வந்து நீங்கள் அந்த கருமஞ்சளை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் தூங்கி எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுதுங்க. இல்லை குரு வர சுக்கிர வர ரெண்டுல எதனா பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எடுத்தால் ஓர கணக்கே கிடையாது. அதில் வந்து நீங்கள் இதை என்ன பண்ணுறீங்கன்னா, மந்திரம் தெரிஞ்சவங்க சில பேர் சொல்லிக்குவாங்க, மந்திரம் தெரியாதவங்க என்னையுமே பண்ண முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் குலதெய்வ பேரை ஒரு 3 முறை உச்சரித்து இதில் வந்து ஒரு மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு இந்த செடி மேலே மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு இது ஒரு நீங்கள் வந்து ஏதாவது அவலு பொறி கல்லை ஒரு எலுமிச்சை மலம் புழிஞ்சு விட்டுட்டு, இல்லை அடுத்து அட்லீஸ்ட் ஒரு தேன் நம்மளால படையல் வைக்கணும்னா வச்சுட்டு மனசார குலதெய்வத்தை நினச்சி லட்சுமியை நினச்சி இதை வேரோட பிடிங்கிங்க. இந்த வேரோட பிடுங்கிட்டு இதை என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு அழகாக ஒரு பட்டு துணி வாங்கிக்கிங்க. பட்டு வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மஞ்சள், பச்சை, வெள்ளை இந்த 3 பட்டு துணியை வாங்கிக்கிங்க. இந்த 3 பட்டு துணியை வாங்கி என்ன பண்ணுறாங்கன்னா, இது சென்டரில் வந்து இதை வச்சிருங்க. அந்த கலங்கை இதை வந்து கழுவிடுங்க, பாலில் கழுவிடுங்க. பாலில் கழுவிட்டு இதை வந்து என்ன பண்ணுங்கன்னா கழுவிட்டு இதுக்கு மஞ்சள் பூசிட்டு இதுக்கு வந்து குங்குமம் வச்சிருங்க. குங்குமம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, பட்டு துணியில் வந்து இதை சுற்றி பூஜை அறையில் வச்சிருங்க. பூஜை அறையில் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக பணம் பணத்தோட சேரும், பணம் வசியம் வரும், லட்சுமி கட்டாசு வரும். இது ஒரு பரிகாரம். அடுத்து இதுலேயே வந்து நீங்கள் இன்னொரு பரிகாரம் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்து வந்து பார்த்தோன்னா இதே கலங்கை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதை வந்து ஒரு 9 கலங்கு எடுத்துங்க. 9 கலங்கை எடுத்து நீங்கள் வந்து ஒரு மண் சட்டி வாங்கிக்கிங்க. அந்த மண் சட்டியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மண் சட்டி 9 9 போடலாம், இல்லை 3 போடலாம், 5 போடலாம். இதை வந்து இதுக்குள்ளே போட்டுட்டு இது கூட பச்சை கற்பூரம், நாட்டு மருந்து கிடைக்கல பச்சை கற்பூரம், ஜவ்வாதும் ஈஸியாக கிடைச்சிரும். அதே வந்து பார்த்தோன்னா பச்சை கற்பூரம் நாட்டு மருந்துகள் ஈஸியாக கிடைச்சிரும். அது கூட வந்து தர்பை புல், வெட்டி வேறு, குங்குமம், ஜவ்வாது, குங்குமம் கொஞ்சம் போட்டுங்க, விபூதி கொஞ்சம் போட்டுங்க. இதை வச்சுட்டு இதை வந்து வாஸ்பரியில் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா, கட்டிட்டு தீபார்த்தனை காமிச்சுன்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக லட்சுமி போகிற லட்சுமி வீட்டுக்குள்ளே வந்துருவாங்க. இப்போ விடிகாலம் இதை வந்து நீங்கள் பூஜை பண்ணி பூஜை பண்ணின்னு வந்தாங்கன்னா, நடமாற லட்சுமி பார்த்தோன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் வந்து தினமும் 3:30க்கு எழுந்து ஒரு 3:30லேருந்து 5க்குள்ளே எழுந்து அந்த வீட்டில் விளக்கு கொளுத்துங்க. நெய்யும் தேங்காய் எண்ணெயும் கலந்து விளக்கு கொளுத்திட்டு இதை வந்து நீங்கள் அந்த வீட்டில் பண்ணின்னு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த லட்சுமி போகிற லட்சுமி கூட கொண்டு வந்துடும். அதுவும் பண்ணலாம். அடுத்து வந்து இதில் இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம்னா, மை தயாரிக்கிற முறை. ஏன்னா இது மை தான் நிறைய பயன்படுத்துவாங்க. இதில் வந்து பார்த்தோன்னா இந்த கருமஞ்சள் மைனா அப்போ நிறைய பிரபலமாக இருந்துச்சு. இதை வந்து கருமஞ்சள் மை வந்து நீங்கள் எப்படி தயாரிக்கிறதுனா, இந்த மாதிரி செடியை போட்டுங்க. செடி எருவு மண்ணு போட்டு இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, முறைப்படி நீங்கள் வெள்ளிக்கிழமை காப்பு கட்டணும். சாப நிவர்த்தி பண்ணி மஞ்சள் இப்போ தாலி கயிறு கட்டுற பாருங்க, அந்த மாதிரி நீங்கள் சாப நிவர்த்தி பண்ணணும். மந்திரம் தெரிஞ்சவங்க பண்ணுங்க, மந்திரம் தெரியாதவங்க நான் சொல்லிட்டேன். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, மந்திரவாதிங்க பயப்படுவாங்க, பயப்பட சொல்லுவாங்க, மற்றவங்களை எடுக்கக்கூடாதுன்ட்டு, ஐயோ மந்திரம் இல்லாமல் எடுக்காதுங்க சாபம் வந்துடும், அது நம்மளை அதெல்லாம் தயவு செய்து பயப்படவே பயப்படாதுங்க. கடவுளை நம்பி தைரியமாக குலதெய்வத்தை நம்பி நீ தாராளமாக எடுக்கலாம். மந்திரம் தெரிஞ்சவன் தான் சாப நிவர்த்தி பண்ணணும். மந்திரம் தெரியாதவங்க யார் வேணாலும் எடுத்துக்கலாம். என்னை பொறுத்தவரை வெள்ளிக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை இல்லை பௌர்ணமி, இந்த நாளில் வந்து முறைப்படி நீங்கள் காப்பு கட்டிங்க. இல்லை ஒரு தாலி மாதிரி கொம்புல் போட்டு கட்டிட்டு எலுமிச்சை மரம் பலி கொடுத்துட்டு அந்த மொத்தத்தையும் எடுத்துங்க. வேரோட வரும், இல்லைன்னா கலங்கு இந்த மாதிரி நிறைய வரும். இதை வந்து எடுத்துன்னு போய் ஒரு மண் சட்டியில் வந்து என்ன பண்ணணும், புது மண் சட்டி வாங்கிக்கிங்க. மண் சட்டி வாங்கி அது வந்து என்ன பண்ணுங்கன்னா, ஒரு அடுப்பு கீழே வந்து என்ன பண்ணணும்னா அந்த மண் சட்டியில் எல்லா கலங்கும் போட்டுடணும். நீங்கள் பச்சையோட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே வந்து நம்ம மாவிலை விறகு, மாவிறகு, வெள்ளருக்கு விறகு, இதை வந்து கீழே நம்ம போட்டு எரி விடணும். எரி விட எரி விட என்ன ஆகணும்னா அந்த செட்டியில பூரா இதை கரிக்கிறோம். கருக்கி வந்து சாம்பல் ஆயிரும். இது சாம்பல் ஆயிட்டு பின்னாடி நீங்க என்ன பண்ணீங்கன்னா கல்வத்தில் எடுத்துன்னு வந்து கொட்டிட்டு இது கூட வந்து பண்ணால் புனுகு, கோரோஜனு, கஸ்தூரி, ஜவ்வாது, சந்தன அக்தரு, மல்லி அக்தரு, அதே மாதிரி வந்து சிவப்பு சாண்டல், அதே மாதிரி சிவப்பு சந்தன பொடி, சந்தனக்கட்டை பொடி, இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு மணிக்கணக்கு அரைக்கலாம். மணிக்கணக்கு அரைக்கலாம். மந்திரம் தெரிஞ்சவங்க அரைக்கலாம், மந்திரம் தெரியாதவங்க கூட இதை பண்ணலாம். இது வந்து இயற்கையவே இது மந்திரம் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய இது உண்டு. ஏன்னா இந்த கருமஞ்சளுக்கு அவ்வளோ இருக்குது. மந்திரம் தெரிஞ்சவங்க முறையே பண்ணலாம், மந்திரம் தெரியாதவங்க நீங்கள் அப்படியே அரைச்சி இதை யார் ஒருத்தர் வந்து தினமும் நெத்தியில் வச்சுன்னு போகிறாங்களோ கண்டிப்பாக பணம் வசியாகும், தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையும். இந்த பணம் வந்து அவ்வளோ ஒரு விஷயம் இருக்கும், பணம் பணத்தோடு செய்யும். அதே மாதிரி இந்த மையை நீங்கள் தினமும் இந்த புருவத்தில் வைக்கலாம், நெத்தியில் வைக்கலாம். பெண்கள் இந்த இடத்துல வச்சுன்னு போனாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பணம் இருக்கும். அதே மாதிரி வீட்டில் நம்ம வந்து பீரோவில் கூட இந்த மை ஒரு டப்பா வச்சு இந்த ஒரு கலங்கை வச்சு பட்டு துணியில் வச்சுட்டிங்கன்னா இது பணம் பக்கத்தில் வைக்கிற இடத்துல வச்சுட்டிங்கன்னா இது என்ன பண்ணணும்னா பணம் பணத்தோட சேரும். ஏன்னா இதுலேயே பச்சை கற்பூரம் எல்லா வாசனை திரவம் இருக்குது, எல்லா மூலிகையும் போடும்போது இழுக்கும். ஒருத்தர் கடன் வந்து கேட்குவாங்க, ஒரு 5 லட்சம் கொடு 10 லட்சம் கொடுன்னு கேட்பாங்க. நீங்கள் என்ன பண்ண தெரியாமல் கொடுத்துருவோம், அவன் திருப்பி தரமாட்டான். ஆனால் இதே நீங்கள் இதெல்லாம் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கொடுக்க வராது. ஒரு 5000 கூட கொடுக்க கூடாது, பிசுக்க வைக்கும். அவ்வளோ ஒரு மகிமை இந்த கலங்களை. ஏன்னா அப்படியே பிசுக்கும், பணத்தை தூக்கி கொடுக்கணவே மனசு வராது, அந்த லெவலுக்கு வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் பீரோல வச்சு இதை பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா அடுத்து வந்து இதில் வந்து வேர் வரும். இந்த வேர் வந்து பார்த்தோன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த வேரை எடுத்து ஒரு வடக்கு போகிற வேரை எடுக்கலாம். நார்மலாக இதில் இருக்கிற வேரை எடுத்து ஒரு வெள்ளி தாயத்தில் இந்த கருமஞ்சளுடைய இந்த வேறு வடக்கு போகிறது இல்லை எல்லா வேரை கூட எடுத்து ஒரு வெள்ளி தாயத்தில் இது கூட வந்து பார்த்தோன்னா சென்னாயுருவி மூலிகை ரெண்டுத்தும் என்ன பண்ணுறாங்கன்னா பட்டு நூல் சுற்றி அது கூட வந்து பார்த்தோன்னா இதே மைய என்ன பண்ணுறாங்கன்னா கருமஞ்சள் மைய இதை வந்து அது உள்ளே போட்டுட்டு கழுத்தில் கட்டிக்கணுங்கன்னா கண்டிப்பாக பணம் பிரச்சனையும் இருக்காது அவங்களுக்கு. பணம் பணத்தோட சேரும். அதே மாதிரி போகிற தொழில் செய்கிறது வந்து பார்த்தோன்னா அங்கே அப்படியே நல்ல எந்த பொருள் சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்க அந்த மையை வச்சுன்னு போனாங்கன்னா அடுத்து இன்னொரு பொருள் கேட்பான். இப்போ ஒரு ஜவுளி கடையில் போயிட்டு ஒரு துணி எடுக்கும்போது இன்னொரு துணி எடுப்பான். இல்லை ஒரு நகை கடையில் போயிட்டு ஒரு நகை எடுக்கும்போது இன்னொரு நகை வாங்குவாங்க. இந்த மாதிரி எந்த தொழிலும் சரிங்க, எந்த இதுலையும் இந்த மையை வச்சுட்டு போனால் பணம் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி பணம் நம்மளை சேர்த்தி கொண்டே இருக்கும். அதே மாதிரி இந்த பணம் வந்து நம்ம எந்த நேரமும் நம்ம பாக்கெட்டில் இருந்துனே இருக்கும், செலவாகாது. ஏன்னா நிறைய வீட்டில் வந்து பண்ணால் பணம் நிறைய விரியாகும். ஏதாவது உடம்பு பிரச்சனை வரும், அந்த மாதிரி இதெல்லாம் நோய் நொடி வந்து ஹாஸ்பிட்டல் செலவு பண்ணோம், அதெல்லாம் வரும். இது இந்த மூலிகைகள், இந்த தாய்த்து, இந்த மை யார் வீட்டில் இருக்கோ கண்டிப்பாக அந்த வீட்டில் செலவுகள் குறையும். அந்த செலவுகள் குறைஞ்சாவே இந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா லட்சுமி கடாசம் நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி அஷ்டலட்சுமி இதுக்கு வந்து வசியாகும். எந்த இது இருந்தாலும் சரி, லட்சுமி கணபதி, அஷ்டலட்சுமி, குபேரன் லட்சுமி, சொர்ண பைரவர், இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த மூலிகைக்கு அப்படியே வசித்தன்மை வரும். ஏன்னா இதில் அவ்வளோ அபூர்வ சக்தி இருக்குது. இது வந்து எல்லா இடத்துலையும் வைக்கலாம். அதே மாதிரி வீட்டுங்களில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த வாஸ்துக்காக சரியில்லை, வீடு வாஸ்து சரியில்லை, இல்லை வீட்டில் செடி வைக்கணும், அந்த மாதிரி அந்த இடத்துல வளர்ச்சி இல்லைன்னா இந்த செடியை வீட்டில் ஒரு செடி நீங்கள் வளர்த்தனா கூட கண்டிப்பாக அந்த இடத்துல இந்த மூலிகை இருக்கிற இடத்துல அந்த அஷ்டலட்சுமி வசிய வாங்கும். அதனால நீங்களும் இந்த மூலிகை வந்து அஷ்டலட்சுமி வசியானா கண்டிப்பாக நீங்கள் வீட்லையும் வச்சுக்கலாம். இந்த வேறு இருந்தால் நீங்கள் மந்திரம் இல்லாமல் கூட தாயத்தில் போட்டுக்கலாம். மையம் நீங்களும் செஞ்சு கூட பயன்படுத்திக்கலாம். மந்திரமே இல்லாமல் கூட வேலை செய்யும். ஏன்னா இந்த மூலிகை வந்து இயற்கையாகவே கடல் வந்து அஷ்டலட்சுமி இருக்கும். அதே மாதிரி கரு மஞ்சள்னா நிறைய பேர் இந்த மஞ்சள் வந்து கருப்போ இருக்கும், நிறைய பேர் கருப்போ இருக்கும்னு நினச்சிருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த கரு மஞ்சள்ன்றது வந்து பண்ணால் அர்த்தாவே வந்து பார்த்தோன்னா சன்ட்டில் பார்த்தா நீல கலர் இருக்கும். நீல கலருன்னா என்ன அர்த்தம்? இப்போ நான் போட்டு இருக்கிற சட்டை கூட பாருங்க, நீல தான் போட்டுருப்போம். காரணம் என்னன்னா நீலத்தை கண்டா வசித்தன்மை அதிகரிக்கும். ஏன்னா நான் எப்போ பாரு நான் கூட நீளம் போட்டிருப்பேன், என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீலம் போடணும்னு வைப்பாங்க. நான் சொல்லி இன்னைக்கு முக்கால்வாசி பேர் வெறும் நீளமே போட ஆரம்பிச்சிட்டாங்க அதிகமாக. ஆனால் இது வந்து நீல இந்த கலர் இருக்கிறதுனால இது என்ன ஆகுன்னா அந்த கிருஷ்ண பரமாத்மாவும் நீளமாக இருப்பார். அம்மா கூட பாருங்க, மகா காளி கூட வந்து பார்த்தீங்கன்னா நீல கலரில் தோண்டுவாங்க. அப்போ இது வசித்தன்மை நம்மளையும் வந்து பார்த்தாவே அது ஈர்ப்பு சக்தி வரும். அந்த மாதிரி இந்த கலங்கு அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கலங்கு. இதை வந்து கண்டிப்பாக வேறாக பயன்படுத்தலாம். இதை நீங்கள் வீட்டில் வச்சு வழிபடலாம். அதே மாதிரி செடியை வச்சுன்னு வாங்க, கண்டிப்பாக இதில் வந்து நல்ல மாற்றம் கிடைக்கும். இப்போ வந்து இந்த கலங்கை வந்து எல்லாமே வச்சு பயன்பெறுங்க. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.